ஒரு 20 நிமிஷம் என் அனுபவத்தை மட்டும் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு வேகமாய் எங்கள் ஸ்தாபன ஊழியத்தில் கடந்து போகிறதற்கு கிறிஸ்துவில் வாஞ்சிக்கிறேன். இந்த தேசத்தில் இப்படி வந்து நிற்பதற்கு எனக்கு ஒரு வாசலாக தேவன் தம்முடைய தாசனை குடும்பத்தை பயன்படுத்தினதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆமென். கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு இருங்களேன். ஐயோ ஸ்தோத்திரம், இயேசு நல்லவர். நான் என் சபைக்கு அடிக்கடி சொல்லி கொடுப்பேன், நம்ம எல்லாருக்கிட்டையும் 2-3 ஏடிஎம் இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட இல்லை. ஸ்தோத்திரம். ஏடிஎம்மில் இல்லாமல் போனாலும் இருந்தாலும் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் நல்லவர். புது வருஷம் உங்களுக்கு நன்மை அமையட்டும். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் சொல்லிட்டு வேகமாய் ஓடி போகிறேன். ஆமென். புது ஆண்டு நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் நன்மையின் ஆண்டாய் மாறட்டும். உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய ஆலங்கோட்டை யெகோவா அர்ச்சனைய சபையின் பேரில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பார்த்தா ஒரு பாஸ்டருடைய மகனை தெரியுதா? பேசுவீங்களா இல்லையா? பாஸ்டருடைய மகனை தெரியுதா? சேச்சி தெரியுதா? கர்த்தர் நல்லவர். மணி 12. இப்போ எங்கள் அப்பாவை பாறசாலை பக்கம் டாஸ்மார்க்கில் பார்க்கலாம். உங்களுக்கு பொறாம. இந்த தேசம் எனக்கு புதுசு இல்லைங்க. 10-12 வருஷம் நான் இந்த தேசத்தில் நிறைய ஹிந்து கோவில்களில் டான்ஸராக எங்கள் ஊர்லேருந்து வந்து டான்ஸராக ஆடிட்டு போயிருக்கிறேன். ஓ, பொறாமை பிடிச்சவங்க. கர்த்தர் நல்லவர். ஏன் குடிகாரனுடைய பையன் ஊழியக்காரன் வர முடியாதா? நல்லா சாட்சி பண்ணார். ஸ்தோத்திரம். வர முடியுமா முடியாதா? கர்த்தரால் தான் எல்லாம் ஆகும். என் பேர் வெறும் கிங்ஸ்லி இல்லை. நீங்கள் குமரி மாவட்டத்தினுடைய பல இடங்களில் சுவர்களை பார்க்கலாம். வேத அருள் கிங்ஸ்லி. நான் ஒரு பெரிய பிரசங்கியார் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் 16 வருஷம் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் ஆண்டவர் பயன்படுத்துகிற ஒரு சின்ன பாத்திரம். ஒரு எளிய சபையை எனக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. குடும்பமாக ஊழியம் செய்கிறோம். என் மனைவி, என் 2 பிள்ளைகள். பையன் காலேஜ் செகண்ட் இயர் முடித்து அடுத்த கோச்சிங் போயிட்டு இருக்கிறான். பொண்ணு பிஎஸ்சி நெய்யூரில் படிச்சுட்டு இருக்கிறான். ஸ்தோத்திரம். ஆண்டவரே இவர்களை பேச வைப்பீராக. ஸ்தோத்திரம். நமக்கு இந்த ஸ்தோத்திரம் அடிக்கடி வரணும். ஐயா சொன்னது போல நாங்கள் சிஎஸ்ஐ பேக்ரவுண்டு. உள்ளே உட்கார்ந்து அடி வச்சு கமிட்டியில் சண்டை போட்டு பெஞ்சு உடைச்சி சேர் உடைச்சி குடிக்கிறது காசு இல்லைன்னா பாஸ்டர்ஸுடைய அங்கிலிருந்து பர்ஸிலிருந்து திருடி என்ன சொன்னேன். அப்படிப்பட்டவனை தான் கிருபையினால கர்த்தர் பயன்படுத்துகிறார்.
அப்போ நான் சொல்ல வந்தது, இந்த நம்ம குமரி மாவட்டத்தினுடைய கடைசி மலைப்பகுதி, நம்ம பாஸ்டர் தெரியும், 10 காணி 6 காணி இந்த பிரதேசங்களில் ஒரு காலகட்டத்தில் பட்டசாரம் காய்ச்சுற ஒரு தொழில் இருந்துச்சு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சொல்லாதீங்கன்னா யாரோ கேட்பாங்க. அந்த பட்டசாரம் காய்ச்சுற தொழில் எங்கள் அப்பா, மாமா, சித்தப்பா எல்லாம் ஒரு குடும்பமாக இருந்தோம். எனக்கு இந்த உலகத்தில் என்ன பாக்கியம் தெரியுமா? எங்கள் அப்பனும் நானும் சேர்ந்து குடிக்கிறது பெரிய பாக்கியம் கிடச்சி. அண்ணன் சொன்னது மாதிரி சேர்ந்து நாங்கள் உட்கார்ந்து குடும்பமாக சீட்டு விளையாடுறது பாக்கியம் கிடச்சி. அப்பா குடிக்கிற எம்எஸ் பீடியினுடைய துண்டு பீடி நமக்கு குடிக்கிறதுக்கு, ஐயோ, உங்கள் ஊரில் யாரும் எம்எஸ் பீடி தெரியாது. ஸ்தோத்திரம். உங்கள் எல்லாரை விட ஸ்கூலில் கொஞ்சம் அதிகமாக படிச்சிருக்கிறேன். நிஜமா எஸ்எல்சி 2 வாட்டி படித்தேன். ஸ்தோத்திரம். 2 வாட்டி அபார தோல்வி. டோட்டலி மார்க்கே 83 தான். கர்த்தர் நல்லவர். ஆனால் இன்னைக்கு நம்மளை பல பாஷை நடுவில் கொண்டு பேச வைக்கிறாரு. ஸ்தோத்திரம். 4 மொழி பேசுவேன், தமிழ், மலையாளம், ஹிந்தி, பஞ்சாபி. கிருபையினால் இங்கிலீஷ் 26 எழுத்து காணாமல் தெரியும். அதனால் ஏர்போர்ட்டு போகும்போதெல்லாம் தப்பி எடுத்து போகிறோம். அப்போது இந்த சித்தப்பா மாமா மாரிக்கெல்லாம் பட்டசாரம் காய்ச்சி இவங்க லோடிங் பண்ணி எங்கள் ஊர், அதாவது கட்டுவா, ஆலஞ்சோலை, களியல், பாஸ்ட் தெரியும் நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். களியல் வழியே தடிக்காரன் கோணம், திட்டுவேலை, பூதப்பாண்டி, சண்பராமன் புதூர், ஆரல்வாய் மொழிக்கு இந்த லோடு போகணும். சைக்கிளில் அவங்க லோடு பண்ணுவாங்க, நாங்கள் பின் சைக்கிளில் உட்காந்து அவங்களுக்கு டார்ச் லைட் அடித்து கொடுப்போம் நைட்டு வண்டி சைக்கிள் ஓட்டி போகிறதுக்கு. Praise Lord. அப்போ ஒரு நைட்டு தூங்காமல் டார்ச் லைட் அடித்து கொடுத்தா அடுத்த நாள் காலையில் 10 ரூபா கொடுப்பாங்கண்ணே. அந்த 10 ரூபா எங்கள் பழைய மார்த்தாண்டம் தொடுவட்டியில் 4 சினிமா பார்க்கலாம். ஐயோ, இங்கே யாரும் சினிமா பார்க்க மாட்டீங்க. என்ன நடிப்பு! கர்த்தர் நல்லவர், நல்லவர். அப்போ அடிக்கடி எங்கள் ஊர் பக்கம் அருமனை, களியல், களியக்காவலை, தொடுவட்டி இந்த ஸ்டேஷன் அடிக்கடி எங்கள் நாங்கள் போய் மாட்டிடுவோம். அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. எங்கள் அம்மா ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு எங்கள் அம்மா டீச்சர் ஒன்றும் கிடையாது, மேனேஜர் ஒன்றும் கிடையாது. முந்திரி பருப்பு தொழிற்சாலையில் வேலை பார்த்த ஒரு தொழிலாளி. அந்த சாப்பாடு தான் உடம்புல கிடக்கு. ஏசு நல்லவர். வந்த பாதைகளை ஒரு நாள் மறக்கப்படாது. கர்த்தர் நல்லவர்.
அப்போ எங்கள் அம்மாவுக்கு தகவல் போகும், உன் பையன் என்ன ஸ்டேஷனில் இருக்கிறான் வந்து பார்த்துட்டு போமான்னு. எங்கள் அம்மா ஸ்டேஷனுக்கு வரும், பாவம் வந்து எட்டி எட்டி பார்க்கும். நான் உள்ளால பழைய டவுசரு, சட்டை இல்லை டிஷர்ட்டு இல்லை லுங்கி கெட்டி ஸ்டேஷனுக்கு உள்ளால அந்த கீழே குத்து உட்காந்துருப்போம். எங்கள் அம்மாவனு கை காட்டுவேன், நீ போ நான் வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கள் அம்மா ஒரு ஜெபம் பண்ணும் அந்த ஸ்டேஷனுக்கு முன்னால் நின்றுட்டு. என்ன தெரியுமா, எங்கள் விளவங்கோடு பாஷையில் சொன்னால், ஆண்டவரே இவனுக்கு உயிர் சீக்கிரமா, சத்தமே வரல, இவன் உயிர் சீக்கிரமா போகணும்னு சொல்லி எங்கள் அம்மா ஜெபம் பண்ணும். அப்போ அருமனையில் சக்திவேல் அப்படி இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருந்தார், நல்ல பேர் உள்ள இன்ஸ்பெக்டர். சொல்லுவார் எங்கள் அம்மா கிட்ட, இந்த பயலுக்கு விஷம் குடும்பம், இவனால் அவன் குடும்பத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. இப்போ ரெண்டு அம்மாமார் ஜபிக்கிறாங்க, 16 வருஷமாக ஜபிக்கிறாங்க, என் பிள்ளையை தேசங்களுக்கு பயன்படுத்த ஆண்டவரை. எந்த அம்மா சாகணும்னு சொல்லி ஜபிச்சிச்சோ அதே அம்மா பயன்படுத்த ஜபிக்குது. ஒரு கைத்தட்டு ஆண்டவருக்கு கொடு. உன் சந்ததிகளுக்கு ஒரு மாற்றம் வரட்டும் என்கிறேன். உன் தம்பிமார்களுக்கு ஒரு மாற்றம் வரட்டும், உன் தேசத்தின் வாலிபர்களுக்கு ஒரு மாற்றம் வரட்டும். கர்த்தர் அதை செய்வார் என்கிற. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். சீக்கிரம் முடிச்சு வேகமாக போறேன். ரெண்டு, அது ஒரு காலகட்டம். அப்புறம் வாழணும் பிழைக்கணும், அண்ணா சொன்ன மாதிரி சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் ஒரு எண்ணத்தில் இந்தியாவில் 6 ஸ்டேட்டு வரைக்கும் வேலை பார்த்தேன். நான் வேலை பார்த்தது நல்ல ஒரு கம்பெனியில். அப்படின்னா இந்திய அரசாங்கம் மதுபானம் தயாரிக்கிற கம்பெனி ஹரியானா ஸ்டேட்டில் இருக்கானே. ஹரியானா ஸ்டேட்டில் இந்திய அரசாங்கம் மதுபானம் தயாரிக்கிற கம்பெனியில் வேலை இருக்குது. அங்கே தான் வேலை பார்த்தேன். பெரிய பாக்கியம் இல்லை, சோத்துரம். குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி குடிக்கிற மாதிரி பைப்பை திறந்து விட்டால் போதும். அதை தயாரிக்கிற விஷயத்தை கூட சொன்னால் நீங்கள் மற்றவங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்கணும். அண்ணே சொல்லி கொடுக்கணும். கண்ணால் பார்த்து வேலை செஞ்சவன். 180 டேங்கு, அது எத்தனை லிட்டர் இருக்கும் அண்ணே? ஃபுல் இருக்கும். இந்த டேங்குக்கு மேலே சீட்டு போட்டிருப்பாங்க பில்டிங். அதுக்கு மேலே போகக்கூடிய பைப்பில் தான் நாங்கள் வேலை பார்க்குறது. அப்போ மேலே உட்காந்து இந்த ஹிந்திக்காரங்க, மலையாளிஸு, தெலுங்கு மாதிரி நாங்கள் தமிழர்கள் எல்லாம் வேலை செய்யும்போது பைப்பில் உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருப்போம். திடீர்னு தண்ணி குடிக்கணும் போல இருக்கும், இல்லை முகத்தை கழுவணும் போல இருக்கும். இந்த முகத்தை கழுவி துப்புறது எங்க? டேங்குக்குள்ள. திடீர்னு யூரின் போகணும் போல தோணும் பாஸ்டர், இறங்கியெல்லாம் வர முடியாது. அங்கே தான். எங்கே? அதை தான் நம்ம அண்ணாச்சி மாதிரி என்ன மாதிரி குடிக்கிறாங்க. போய் சொல்லி கொடுங்க பிரதர், சொல்லி கொடுங்க. இப்படி இந்திய அரசாங்கம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். நான் சொன்னது கடைசியா ஒரு சூழ்நிலையில் டெல்லியிலிருந்து, சாரி பஞ்சாபிலிருந்து திருட்டு ட்ரெயின் ஏறி போட்டிருந்த வஸ்திரத்தோடு டெல்லி வரைக்கும் திருட்டு ட்ரெயின் தான் ஏறினேன். டிக்கெட் எடுக்காமல் ஒரு ஓசி பயணம். இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்க இலவச பயணம், நானும் இலவச பயணம் தான் செஞ்சேன்.
அப்புறம் டெல்லியிலேருந்து அடுத்த பயணம் ஆந்திராவிற்கு. கிட்டத்தட்ட 2 நாள் யாத்திரை. சாப்பிட ஒன்றும் இல்லை, கையில் காசு இல்லை. பாத்ரூம் சைடில் தான் உட்காந்துருப்பேன். வரக்கூடிய தமிழ் பேசுகிறதுனால தமிழை மர பார்த்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருவேன். அவங்கக்கிட்ட வெக்கப்படாமல் கையை நீட்டி அண்ணே பசின்னு சொல்லுவேன். சப்பாத்தியோ ப்ரெட்டு எதாவது கொடுப்பாங்க. புரியுதுல? ஆந்திராவில் வந்து சேர்ந்து ஒரு 21 நாட்கள் செகந்தராபாத் ரயில்வே சுற்றிலும் இருக்கிற இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் வேலை தெரியும், பாஷைகள் தெரியும். பல கம்பெனியில் போய் கை நீட்டினேன். வெக்கப்படாமல் சொல்லவா, பசிக்கும்போது ஹோட்டலுக்கு பின்னால் வச்சுருப்பான் வேஸ்ட்டு பாக்ஸு, அங்கே போய் கையை போடுவேன் பிரதர். பார்க்கில் காதலர்கள் சாப்பிட்டுட்டு போட்டுட்டு போகிற பிஸ்கெட்டு ஜூஸு பாட்டில் கொஞ்சம் கிடக்கும், அதை சாப்பிடுவேன். மார்க்கெட்டுகளில் காய்கறி பழம் வரும், இந்த வேஸ்ட்டு ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் போட்டிருப்பாங்க, அதை எடுத்து சாப்பிடுவேன். மண்டபங்களில் போய் பின் வாசலில் போய் திருமணம் நடக்கும்போது பின் வாசலில் போய் இந்த கேட்ரிங் நிற்கிற தாய்மார் தூப்புக்கார் நிற்பாங்களா, போய் கேட்பேன், மாசி பசிக்குன்னு சொல்லி கேட்பேன், அண்ணன் ஏதோ பசிக்குதுன்னு கேட்பேன். அவங்க சாப்பாடு இந்த தாமரை இலை மாதிரி இருந்து பார்த்துருக்கீங்களா, அந்த இலையில வச்சு பின் வாசலில் தருவாங்க. இப்படி ஒரு 21 நாட்கள் என் லைஃப் அங்கேயே தொலைஞ்சிருச்சு. கடைசி 2002 டிசம்பர் 23ஆம் தேதி நைட்டு சொந்த ஊர் சொந்த குடும்பம் எல்லாத்தையும் மறந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் அப்படின்னா மதுபானம், கஞ்சா, சூதாட்டம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஹரியானா டெல்லியிலெல்லாம் ஆட்டோ சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவங்கெல்லாம் அப்படின்னு மாதிரி ஒரு போதைப் பொருள் வச்சுருப்பாங்க. அது ஒரு டோஸ் 25 ரூபா, ஒரு ஆஃபுக்கு வேலை செய்யும். அது அதிகம் இல்லாமல் நான் பைத்தியமாக இருப்பேன். இப்படி லைஃபே தொலைஞ்சி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் செகந்தராபாத்துடைய ரயில்வே பிளாட்பாரத்தில் பல நாள் போய் படுத்திருப்பேன். பல நாளும் படுத்திருப்பேன், குளிக்கிறதே இல்லை, குளிக்க வாய்ப்பு ஒன்றும் கிடையாது. அந்த ரயில்வே பிளாட்பாரத்தில் படுத்திருக்கும் போது தான் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஊழியக்காரர் இன்னி வள்ளியூரில் இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு வருஷங்களுக்கு முன்னாடி கன்வென்ஷன் வால் போஸ்ட் ஒட்டுறதற்கு பல முறை போயிருக்கிறேன். போஸ்ட் ஒட்டுறதற்கு 100 ரூபா கூலிக்கு பல முறை போயிருக்கிறேன் சார். அதை கர்த்தர் நினைவு கூர்ந்திருப்பார். ரெண்டு என் பேர் பார்த்தீங்களா, வேத அருள் கிங்ஸ்லி. இந்த பேருக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. எங்கள் தாத்தா பாக்கியமுள்ள தாத்தா இந்த பேர் எனக்கு வச்சுட்டு 3 வாரம் தாண்டி மண்டையை போட்டுட்டார். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஸ்தோத்திரம், பாக்கியம் உண்டு இல்லை, கர்த்தர் நல்லவர். அந்த ரயில்வே பிளாட்பாரத்தில் படுத்து இருக்கும் போது தான் என்னை அறியாம முதல் முறை ஒரு சொப்பனம். அவர் எங்கள் இந்த ஊழியர் எங்கள் சித்தப்பா சொப்பனத்தில் ஆண்டவர் அவரை காண்பிச்சு என்னுடைய கையை பிடிச்சு என்னை ஒரு கன்வென்ஷன் மேடையில் கொண்டு போய் விடுறாரு. கையில் ஒரு பைபிள் ஒரு மைக்கு கொடுக்குறாரு. டக்குன்னு முழிச்சிட்டேன். ஊழியக்காரனுக்கு மகனாக பிறக்காவிட்டாலும் அந்த சொப்பனத்தின் அர்த்தங்களை புரிஞ்சுட்டேன். ஏன்னா கன்வென்ஷன் வால் போஸ்ட் ஒட்டின ஆள், சிஎஸ்எஸ் சபையில் 8ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் ஒழுங்காக சண்டே ஸ்கூல், ஆண்கள் சங்கம், பக்திமுயர் சங்கம், கொயரில் உட்காந்து கொட்டடிச்ச ஆள், இதெல்லாம் பட்டு நல்லா தெரிஞ்சதுனால தான் சொப்பனத்தின் வியாக்கியானத்தை புரிஞ்சேன். அங்கேருந்து மன்னிப்பு கேட்டு ஆண்டோட கிருபைனால அந்த நைட்டு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய ஜம்மு தாவி எக்ஸ்பிரஸ் அதில் தான் ஏறி மறுபடியும் திருட்டு ட்ரெயின் தான். வேறு என்ன பண்ணுறது? ஸ்தோத்திரம். அப்புறம் யாரோ கொண்டு கொடுப்பாங்களா? ஒன்றும் இல்லை. மறுபடியும் திருட்டு ட்ரெயின். என் வஸ்திரத்தை பார்த்தா பக்கத்தில் எவனும் வர மாட்டான், என் வேஷத்தை பார்த்தான். எப்படியோ குமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் வந்து சேர்ந்தோம். சில மாதங்கள் தாண்டி நல்ல ஒரு மனைவி ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. அது என்னை பற்றி தெரியாமல் வந்து என்கிட்ட மாட்டுச்சு. இனி எப்படி மாட்டுச்சுன்னு சொல்ல கேட்கப்படாது. திருமணம் முடிஞ்சிருச்சு. பிரைஸ் அலாடு. நல்ல ஒரு ஏஜி சபையில் ஜபிக்கிற ஒரு மாமியார் ஆண்டவர் கொடுத்தார். பணம் கொடுத்தாங்களோ இல்லையோ, ஜபிக்கிற ஒரு மாமியார் எனக்கு இருக்கிறதுனால குடும்பமா இன்னைக்கு ஊழியம் செய்கிறோம். கையை தட்டி உங்க பெற்றோர்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லு. உனக்காக ஜபிக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லு. உனக்காக துதிக்கிறவங்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் சொல்லு. என்னைக்காவது கர்த்தர் அனுமதிச்சா மறுபடியும் செய்தியோடு சந்திக்கலாம். கடைசியா மனைவிக்கு இப்படி ஒரு நல்ல புருஷன் கிடைப்பான் என் மனைவி நினைச்சு கூட பார்க்கல. பாவம், தசமபாகம், காணிக்க, செயின், பிரேசலெட்டு, வளை, மோதிரம், இது ஒன்று நம்ம கண்ணுக்கு தப்பாது. அப்படி ஒரு கிருபை இருந்து சார். எங்கள் ஊரில் ஆடு மாடு கோழி ஒன்று நம்ம கண்ணுக்கு எப்படி திருடுறன்னு மட்டும் கேட்கப்படாது. பாஸ்டர் யோசிக்கிறாரு, தெரியாம கூட்டணும். கர்த்தர் நல்லவர். என்ன பண்ணாக்க நம்மளை தான் ஆண்டவர் பிடிச்சிருந்து. எங்க ஊர்ல அடிக்கடி சொல்லுவாங்க, குடிகாரனுக்கு மகனாக பிறந்தவன் குடியனதான் இருப்பான் உள்ள சரித்திரத்தை மாற்றி, நானும் எங்க அப்பாவும் தண்ணி அடித்து சீட்டு விளையாடின சொந்த தேசத்துல நானும் என் பையனும் சேர்ந்து ஊழியம் செய்கிற நல்ல ஒரு பாக்கியம், நல்ல ஒரு பாக்கியம். நிச்சயமா சொல்றேன், உங்க தலைமுறைகளுக்கும் கர்த்தர் ஒரு மாற்றம் தருவார். எந்த சந்ததிகளை குறித்து நீங்க அழுறீங்களோ, ரெகனா ரெகல்கனாதர வைடல் அஸ்தராதன ரீபவோ ரெகல்கனாதரே, ஒரு அபிஷேகத்தின் வல்லமையினால் சந்ததிகளை குறித்து அழுகிற உன் தலைமுறைகளுக்கு நிச்சயமான ஒரு காலம் வரும். நிச்சயமா ஒரு காலம் வரும். ஒன்று சொல்லவா, என் மனைவி ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டான். அவங்க குடும்பம் எல்லாம் high level family. Nagercoil pastor DMD Benjamin அவங்க ஃபேமிலி. அடிக்கடி என் மனைவிட்ட சொல்லுவாங்க, உனக்கு இந்த பயலாக கிடச்சிருச்சு, பேசாத விட்டுட்டு ஓடி போயிரு.
என் மனைவி சொல்லுவா, என்னெங்கிலும் ஒரு ദിവസം ഈ கண்ணு மறுபடி, என்னைக்காவது என் கண்ணு நீருக்கு மறுபடி உண்டு. உண்மை சொல்லவா, எங்கள் ஊரில் இது போல ஒரு சின்ன கூடாரத்தில் சனிக்கிழமை தோறும் ஒரு 4-5 அம்மாமாரு, 2-3 சகோதரிமார், ஒரு சின்ன எளிய ஊழியக்காரர், இவங்களோடு சேர்ந்து என் பேர் எழுதி கொடுத்து ஜெபிப்பாங்க. எப்படி ஆகலும் கிங்ஸ்லி மனம் திரும்பணும். ஏன்னா விடிய விடிய சூதாட்டம், தசமபாகம் பைபிளிருந்து திருடிட்டு போய் சீட்டு விளையாடுவேன், காணிக்க திருடி சீட்டு விளையாடுவேன். முடியலை சார். சிஎஸ்ஐ சபையில் பாஸ்டர்ஸு அங்கி கலத்தி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் கூட்டங்களை முடித்து அவங்க தூங்குறதற்கு அங்கி கலத்தி ஜன்னல் ஓரமாக தான் ரூமில் போட்டிருப்பாங்க. பின் வாசல் வழியாக வந்து பர்ஸ் அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த ஊழியக்காரங்கெல்லாம் ஜபிச்சிருப்பாங்க இல்லையானே? இன்னைக்கு மிஷினரிகளுக்கு கொடுப்பதற்கு இந்த கரத்தை தான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. எங்க இருந்து திருடணும்னோ அதை திருப்பி கொடுக்கிறதுக்கு ஒரு பாக்கியம். கடைசியா அந்த விலையேற பெற்ற ஊழியத்தினுடைய ஜபமும் என் மனைவியுடைய ஜபம், 2 தாய்மார்களுடைய ஜபம், நான் கூட நினைச்சு பார்த்ததில்லை. அந்த சொப்பனம் 2002 பார்த்த 2008 வருஷம் முதல் முறையா குடும்பமாய் அந்தமான் நிக்கோபாருக்கு மிஷனரியாய் போறதற்கு கர்த்தர் வழிகளை திறந்தார். அந்த ஸ்தாபனம் அவருக்கு வேண்டப்பட்ட ஸ்தாபனம் தான். பாஸ்டர் ஜானி கிறிஸ்டோபர் தோவாளை அவங்க ஸ்தாபனத்தின் முகாந்திரம் 2வது மிஷனரியாக அந்தமானுக்கு அனுப்பப்பட்டேன். அந்த தேசத்திலும் ஒரு சபையை ஸ்தாபித்தோம். அடுத்த 6 வருஷம் விருதுநகர் மாவட்டம் அமைச்சரும் தங்கம் தென்னரசுடைய சொந்த ஊரில் பக்கா அந்த கிராமத்திலும் ஒரு சபையை ஸ்தாபிப்பதற்கு கர்த்தர் எங்களை பயன்படுத்தினார். 3வது முறை வள்ளியூர் பணக்குடியில் அவருடைய சொந்த ஊர் தண்டையார்குளம், அதே ஊரில் கிறிஸ்துவின் கிருபையினால் சபையை கட்டியிருக்கிறோம். எங்க வேலை உடைஞ்சு போனதை உருவாக்குறது மட்டும்தான். ஸ்தோத்திரம். விசேஷமா இப்போ ஆலங்கோட்டையில் இருக்கிறோம். அங்கே பூட்டப்பட்ட சபை தான் கையில கொடுத்தாங்க. ஒரு 15 பேரை 3 வருஷத்துல கொண்டு வந்துட்டோம். ஸ்தோத்திரம். ஆம், அப்பதான் இந்த பாஸ்ட் எங்களுக்கு அறிமுகமானாங்க. ஆமேன். நான் 3 வருஷம் இந்த ஆலங்கோட்டையில் வேறு எந்த டச்சு இல்லை, எந்த பழக்கம் இல்லாமல் இருந்தது. பாஸ்டர் லிங்க் இல்லை. ஆனால் ராஜ்குமார் பாஸ்டர் முகாந்திரம் அவருக்கு அறிமுகமாக, அவர் முகாந்திரம் நான் விட்டு வந்த ஸ்தாபனத்துக்குள் கால் வைப்பதற்கும் ஒரு பாக்கியம், தோவாளையில் மறுபடியும் இருப்பதற்கும் ஒரு பாக்கியம் கிடைச்சி. சொல்லி முடிக்கிறேன். நிச்சயம் ஆண்டவர் எங்களை குடும்பமாக பயன்படுத்துகிறார். பல ஸ்டேட்டுகளுக்கு ஒரு கன்வென்ஷன் பிரசங்கியாராக. நான் சபை அழைப்பு உள்ளவன் அல்ல, ஆனால் மிஷனரி அழைப்பு உள்ளவன். சபைகளை ஸ்தாபிப்பதற்கு அழைக்கப்பட்டேன். கெட்டுறதும் விட்டுட்டு போறதும் நம்ம வேலை. ஸ்தோத்திரம். இப்போ நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் வல்லவன் கோட்டை என்கிற கிராமத்தில் ஒரு மரத்தடியில் 6 மாதம் ஆரம்பித்த ஊழியம் இப்போ ஒரு சிஎஸ்ஐ குடும்பம் ஒரு மோட்டார் பம்பு செட்டு வைக்கிற ரூம் கொடுத்துருக்குறாங்க. அங்கே ஒரு ஊழியர் குடும்பம் ஊழியம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து எங்களுக்கு செபிங்க. கர்த்தர் அனுமதிக்கிற ஒரு காலம் வரும்போது நிச்சயமாக வார்த்தையில் உங்களோடு கொண்டு வருவேன். நம்முடைய கண்களை மூடுவோம். உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம். கரங்களை தட்டி உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம், உன்னை அழைத்தவரோ, உன்னை அழைத்தவரோ உன்னை உள்ளங்கையில் ஏந்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்ணீரெல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காத்திடுவார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே,
கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
நல்ல பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் குடித்து வெறித்து அலைந்து திரிந்த பெத்தேல்புரம் பட்டணத்திற்குள் வருடங்கள் தாண்டி உம்முடைய தாசன் முகாந்திரம் கால் வைத்து சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கும் இயேசு நல்லவர் என்று சொல்வதற்கும் சாட்சியை கூறுவதற்கும் உம்மாலே திறக்கப்பட்ட நல்ல வாசல்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த பட்டணத்தை நினைவு கூறுகிறேன் கர்த்தாவே. என்னோடு குடித்து வெறித்த சில வாலிப சகோதரர்கள் இந்த பட்டணத்திலே உண்டு. ஒரு நாள் அவர்களும் மதுபான பாட்டிலுக்கு பதிலாக பரிசுத்த வேதாகமத்தை சுமக்கிறதை எங்கள் கண்கள் காண தெய்வமே கிருபை செய்வீராக.
இந்த ஊழியத்தை நேசிக்கிறோம். கர்த்தர் இம்மட்டும் ஆதரித்து நடத்துகிற தயவிற்காய் ஸ்தோத்திரம். உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற குடும்பங்களை, ஜனங்களை ஆசீர்வதித்து சமாதானத்தோடு அனுப்பும். இந்த பட்டணத்தில் நிறுத்தி இருக்கிற தம் தாசனுக்காக, சகோதரிக்காக, பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களை கொண்டு வந்த நோக்கம் அதன் அதன் காலத்திலே நிச்சயமா நிறைவேறட்டும். எனக்கு முன்பும் பின்பும் வார்த்தைகளை பேசின எல்லா ஊழிய சகோதரர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் கர்த்தர் பயன்படுத்தும். என் பிரயாணத்தையும் கடந்து போற ஊழியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. கர்த்தர் அனுமதித்தால் இந்த தேசத்தில் மறுபடியும் கடந்து வர உம்மால் வாசல்கள் திறக்கப்படட்டும். கிருபைக்கு அர்ப்பணம். புதிய வருஷம் இந்த ஊழியத்திற்கும் ஜனங்களுக்கும் நன்மையாய் மாறுவதாக. கிருபைக்கு அர்ப்பணம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வாய்ப்புக்கு நன்றி பாஸ்டர்.
ஆமென்.
கர்த்தர் பலப்படுத்தும்.